இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் நாங்கள் சூரிய நமஸ்காரம் பயிற்சியில் வந்து உள்ள ஆசனங்கள்லாம் தனித்தனியாக உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக உள்ளதான் எட்டாவது நிலையில் உள்ள ஆசனம் தான் அதமுக்தாசனம். அதமுக்தாசனம் அல்லது இது நம்ம வந்து ஒரு பருவத நிலை தோட்டத்தில் இருக்க ஒரு மலை வடிவத்தில் நம்ம உடம்பு கொஞ்சம் உடம்பு தூக்கி இருக்கிறா, அதனால தான் இதை வந்து பருவத நிலை என்று அழைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அஸ்வசஞ்சலாசனம் என்று அழைக்கிறார்கள். இந்த ஆசனத்திற்கு ஒரு மூன்று பெயர்கள் உண்டு. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆசனம்தான் ஒரு அதமுக்தாசனம். நம்ம வந்து நம்ம ரெண்டு கையும் கீழே வச்சுட்டு நம்ம கழுத்தை நல்லா குனிஞ்சி இடுப்பு பகுதியை நம்ம வந்து தூக்க போகிறோம். ஒரு வி ஷேப்பில் செய்யக்கூடிய ஒரு ஆசனம் தான் இந்த அதமுக்தாசனம். அதமுக்தாசனம் ஒரு உடலழக்க பயிற்சிகளை செய்து முடித்து விட்டு அதமுக்தாசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இந்த சூரிய நமஸ்காரம் ஆசனங்களை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கு நல்லா எளிமையாகவும் வந்து புரியும்படியாகவும் இருக்கும்னு தான் சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பயிற்சியாக போட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு நிலையிலும் உங்களுக்கு வந்து செய்து காமிக்க இருக்கிறோம். நல்லா அதை வந்து நம்ம தனித்தனியாக நாங்கள் வந்து பயிற்சி பண்ணுறப்ப தான் எங்களுக்கு வந்து அதனோட பலன்கள்லாம் அதிகமாக எங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியை வந்து நீங்கள் சேர்த்து நாங்கள் வந்து உங்களுக்கு அளிச்சிடுறோம், தனித்தனியாகவும் போட்டு காமிச்சிடுறோம். ஒரே ஒரே நாளில் பன்னெண்டு நிலையிலையும் போட்டு காமிக்கிறோம். நீங்கள் தனித்தனியாக முடிஞ்சால் தனித்தனியாகவும் செய்து பாருங்கள். அது தனித்தனியாக செய்ய வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் பன்னெண்டு நிலையிலையும் செய்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பான ஒரு ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. நல்லா சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிட நிமிடத்தில் செய்து பலன் பெறக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. இந்த சூரிய நமஸ்காரத்தில் வரக்கூடிய ஒரு எட்டாவது ஒரு நிலை உள்ள ஒரு பயிற்சி தான் இந்த அதமுக்தாசனம். இந்த அதமுக்தாசனம் ஒரு உடலக்க பயிற்சிகள் செய்து முடித்துவிட்டு செய்து காமிப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ரெண்டு கால்களும் வைத்துக்கொண்டு கைகளை நல்லா பேலன்ஸ் பண்ணி ஊண்டுக்கிட்டு
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. நன்றி ஆர்ஜி அவர்களே.
இந்த அதமுக்தாசனம் இரண்டு கைகளும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
இந்த அதமுக்தஆசனம் நல்லா வி ஷேப்பில் செய்யக்கூடிய இந்த ஆசனம் தான் அதமுக்தஆசனம். நல்லா வி ஷேப்பில் இருக்கிற இருக்கும் இருக்கும்போது நம்ம ரத்த ஓட்டம்லாம் வந்து நல்லா தலைப்பகுதிக்கெல்லாம் நல்லா செல்கின்றன. இரண்டு கைகளுக்கும் நல்லா கால்களுக்கும் சென்று வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த இடுப்பில் உள்ள வலிகள்லாம் நீக்கப்படுகின்றன. அடி வயிற்றில் உள்ள பிரச்சனைகள்லாம் நீக்கப்படுகின்றன. அது இல்லாமல் இந்த முதுகு தண்டு பிரச்சனை, சில பேர் இந்த கூன முதுகுலாம் இருக்கிறவங்க இல்லையா அவங்க, அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கிளாண்டு, இந்த ஆசனம்லாம் வந்து தைராய்டுங்களை இருக்கிறவங்க ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து செய்து வந்தால் அந்த தைராய்டு நோயெல்லாம் நீக்கப்படலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த ஆசனம்லாம் நம்ம தொடர்ந்து செய்து வந்தால் இந்த தைராய்டு பிரச்சனைலாம் வராது, மலச்சிக்கல் வராது. அது மட்டும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்கின்றன. இந்த வந்து சூரிய நமஸ்கார பயிற்சி செய்வதனால் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அருள் உடம்பு பெறக்கூடிய ஒரு பயிற்சிகள் தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகள். நல்லா மிகவும் ஆற்றலை தரக்கூடியது. நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கக்கூடிய, நம்ம ஒரு விளையாட்டுல இருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஒரு கல்வியில் வந்து பயின்றுக்கிட்டு இருக்கோம், கொஞ்ச நாளைக்கு பிரேக் விட்டுட்டோம், அந்த இதெல்லாம் நம்ம செய்ய முடியல அப்படின்னா நம்ம சூரிய நமஸ்காரம் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்ம எந்த ஒரு துறையில் நம்ம ஒரு விளையாட்டாக இருக்கட்டும், ஒரு க ஒரு கல்வியாக இருக்கும், அது வந்து நம்ம அதுக்கு வந்து உடம்பு வந்து நம்ம தகுதியாக வச்சுக்கும். நம்ம வந்து தயாரான நிலையில் வந்து நம்ம உடம்பு வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. அதுக்காக தான் நாங்கள் சூரிய நமஸ்காரம் பயிற்சி வந்து நல்லா நம்ம விரும்பி உங்களுக்கு நானும் அதை பற்றி நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஆசிரியர் அவர்களும் அதை பற்றி விரும்பி சொல்லிட்டு வராங்க. ஒரு மாற்று திசையில் இந்த அதமுக்தாசனா பருவ நிலையில் இருக்கக்கூடிய இந்த வி ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த அதமுக்தாசனா மாற்று திசையில் செய்து காமிக்க இருக்கிறோம். இந்த இரண்டு மூன்று நான்கு ஐந்து கால் நல்லா பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டு கையை ஊனி
எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. நன்றி அறிவர்கள்.
இரண்டு கைகளும் சென்மத்தை வைத்து கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
மிகுந்த ஆற்றலை அளிக்கக்கூடிய இந்த சூரிய நமஸ்காரம் பயிற்சிலாம் தொடர்ந்து பார்த்து செய்து வந்தால் நம்ம வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக நீண்ட நாள்கள் வைத்துக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் உடம்பை வந்து ஒரு அழகான தோற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. தொடர்ந்து சூரிய நமஸ்காரத்தில் உள்ள பயிற்சிகள்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நிலையிலும் போட்டுட்ருக்கோம், அழுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து எட்டாவது நிலையில் உள்ள ஒரு ஆசனம் தான் அதமுக்தாசனம் செய்து காமிச்சிருக்கோம். ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் இந்த சூரிய நமஸ்காரம் பற்றிய சில கருத்துக்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
நன்றி நன்றி. சூரிய நமஸ்காரம் எங்கள் காலை நேரத்தில் கிழக்கு பார்த்து செய்யணும், மாலை நேரத்தில் மேற்கு பார்த்து செய்யணும். சாதாரண புரிஞ்சிங்கன்னா சூரியன் எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையை நோக்கி செய்யணும். தினமும் சொல்லும்போது இதை சொல்லிகிட்டே இருக்கணும். சூரிய நமஸ்காரம் சொல்லும்போது மனசுக்குள்ளார அதை பதியணுங்கிறத மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுல நம்ம கவனமாக இருக்கும். சூரிய நமஸ்காரத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். உலகளாவிய சூரிய நமஸ்காரம் மிகப்பெரிய விஷயம். சூரியன் வந்து சூரிய நமஸ்காரம் வந்து சூரியனுக்காக வணங்கக்கூடிய இயற்கை தெய்வங்களை வணங்கக்கூடிய விஷயங்களில் இதுவும் ஒரு இயற்கை வழிபாடுன்னு நினச்சிங்க. மிகப்பெரிய உடலை ஆற்றலை மேம்படுத்தக்கூடிய, அதாவது பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்களை செய்து, நம்ம மூச்சு சுவாசத்தை சீராக்கக்கூடிய விஷயங்களை செய்து, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆசனங்களை செய்யக்கூடிய விஷயங்களை செய்து, இப்போ இந்த ஆசனத்தோட பலன்கள் நல்லா தலைக்கு ரத்த ஓட்டம் கூடும், கண்ணு நல்லா பார்வை பெறும், மூளை நல்லா செயலாற்றும், மூளையில் உள்ள நரம்பு நரம்புகளை நல்லா செயல்படுத்த வச்சு மூளை நல்லா நினைவாற்றலை அதிகப்படுத்தி மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் சரி பண்ணக்கூடிய விஷயங்களை செய்து கை கால்களெல்லாம் நல்லா பலம் பெறுகிறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறது, இதய நோய்கள் எல்லாம் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை ஆற்றலை கொண்டு கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய இந்த மிகப்பெரிய ஆற்றலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியில் இந்த அதமுக்த சவாசனம் இல்லைன்னா அஸ் அஸ்வசஞ்சல ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை குவிபாத ஆசனம்னு சொல்லுவோம். நாங்கள் குவிபாத ஆசனம் இல்லை அஸ்வசஞ்சல ஆசனம் சொல்லுவோம். இந்த ஆசனத்துக்கு பேர் என்ன விஷயம்னா இதை இப்படி தான் சொல்லுவோம். இது அதமுக்தாசனம், அதமுக்தாசனம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் செய்து இவ்வளோ விஷயங்கள் இந்த இத்தனை விஷய பேர் கொண்டது தான். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு வேதாந்த மகத்தியில் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா அஸ்வசஞ்சல ஆசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து செய்யும்போது கால்களை வந்து முன் இது கால்களை வந்து முன்பக்கம் கொண்டு வச்சு மடக்கி ரெண்டு கைக்கும் இடையில வச்சு இது செய்கிற மாதிரி செஞ்சுருவாங்க. நம்ம அப்படி செய்யலை, இந்த விஷயங்களை அப்படி செய்யலை. அது ரெண்டு கையை முன்னாடி வச்சு தலையை தூய்பாத அஸ்வசஞ்சல ஆசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்க. இதில் எதை அது வந்து நிலையை வந்து அஞ்சில் சொல்லுவாங்க அந்த விஷயத்தை. நம்ம வந்து அப்படி சொல்லாமல் அதமுக்தாசனம் இல்லை குவிபாதாசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்தமாரி அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாறுபாடுகள் இருக்கும். ஆனால் ஆடுதுறை இயக்க மருத்துவ சார்பாக நம்ம நம்ம கற்றுக்கிட்ட ஆடுதுறை இயக்க மருத்துவ ராமலிங்க ஐயாட்ட கற்றுக்கிட்ட இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நான் ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி அதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். நம்ம அதில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால அந்த விஷயங்களை அப்படியே கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதான் எங்களோட நோக்கமும் கூட. அதனால தான் இப்படி கொண்டு போய் சேர்க்குறோம். சரி, இந்த அதமுக்தஆசனம் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய விஷயங்களை கைக்கு காலுக்கு நல்லா வலுப்பெற விஷயங்கள் செய்து தலைப்பகுதியை நல்லா வலு, தலை ச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் நோய்கள்லாம் சரி செய்யக்கூடிய, இதே சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய விஷயங்களை செய்து, அதனால் இந்த ஆசனங்கள்லாம் மிகப்பெரிய உலகளாவிய மிகப்பெரிய மனதளவில் குழப்பங்கள்லாம் இருக்குன்னா இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகள்லாம் செய்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயங்களை வெற்றிகள் அடையலாம். உங்கள் வெற்றிகளை மே மேல் மேல் நோக்கி கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்தமாரி ஆசனங்களை செய்து பழகுங்க. மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றி அடையலாங்கிறது தான் எங்களோட மகிழ்ச்சி. நாங்கள் அந்த வெற்றியை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் அந்த வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்கிறது எங்களோட ஆசையும் கூட ஆவாலும். அதனால தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை தனித்தனியாக மற்றவங்களாம் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க, தனியாக நம்ம அதை தனியாகவே உணர்த்தணுங்கிறதுக்காக தான். ஏன்னா அந்த ஆசனங்கள் என்ன பலன்கள், தனித்தனியாக செய்யும்போது என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இந்த ஆசனங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். இதில் மிகப்பெரிய பலன்கள் இருக்கிறதுனால தான் இதை வச்சு சொல்லியிருக்கோம். இது ஆசனம் பேர்களை எத்தனை பேர்களாம் சொல்லுவாங்கங்கிற வரைக்கும் சொல்லி சொல்கிறோம். நன்றி. ஆர்ஜி அவர்கள் கருத்து சொல்லி இறுதி கருத்து.
சூரிய நமஸ்காரத்தில் வரக்கூடிய ஒரு எட்டாவது ஒரு நிலையில் உள்ள பயிற்சி தான் இந்த அதமுக்தஆசனம். அதமுக்தஆசனம் எட்டு நிலைகள் போட்டுட்ருக்கோம். இன்னும் இன்னும் ஒரு நாட்களில் இன்னும் ஒரு நான்கு நிலை நிலைகளில் உள்ள ஆசனம்லாம் அளிக்க இருக்கிறோம். மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை வந்து ஒம்போதாவது நிலையில் இருக்கக்கூடிய ஆசனம் ஆசனத்தை பேர் சொல்லாமல் முடிக்கிறோம். வந்து ஒன்பது நிலையில் இருக்கக்கூடிய ஆசனத்தை நாளைக்கு செய்து காமிக்க இருக்கிறோம். மகதிஷியின் தினம் ஒரு சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு சிறப்பான ஒன்பதாவது ஆசனத்தை செய்து காமிக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.